Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று, அதில் மொழியோடு விளையாடு பக்கம் இருபத்தி ஒ எட்டில் இருக்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், அந்தாதி சொற்களை உருவாக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அத்தி, குருவி, விருது, இனிப்பு, அதாவது வரிசையாக. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு எக்ஸாம்பிள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா எடுத்துக்காட்டு அத்தி, தீல முடியுதா திகைப்பு, பூல முடியுதா புகழ்ச்சி, அடுத்து சி சிரிப்பு, நெக்ஸ்ட்டு பூ புன்னகை, கைபேசி, சிறப்பு, புதுமை, மைனா. அந்த மாதிரி குருவிக்கு குருவிக்கு என்ன எழுதலாம்? குருவி, வீல முடியுது வியர்வை. அதாவது இங்கிலீஷில் அனகிராம்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஒரு வேர்ட் சொன்னோன்னா அந்த எண்டிங் லெட்டரில் அடுத்த வேர்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு அடுத்து அந்த வேர்டோட எண்டிங் லெட்டரை நெக்ஸ்ட்டு வேர்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் வேர்டாக இருக்கும். அந்த மாதிரி குருவி, வியர்வை, வைல முடியுது வைகாசி, அடுத்து சி சிறப்பு, பூ புலமை, my Mysuru, ரூ ரூபாவதி, தி திங்கள், அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விருது, விருதுலேருந்து து துவர்ப்பு, பு புனுகு, கு குருவி, வி வியப்பு, பு புகுந்து, து துயில். அடுத்தது இனிப்புக்கு, இனிப்பு எதில் முடியுது? பூல முடியுது புகழ்ச்சி, சி சிகப்பு, பூல முடியுது புதுமை, மயில முடியுது மைந்தா. அடுத்தது தா தாவி, வி விருப்பு, பு புகழ். நெக்ஸ்ட்டு வரிசையாக, அதுக்கோட அந்தாதி சொற்கள். கால முடியுது கல்வி, வீல முடியுது விருந்து, தூல முடியுது துடுக்கு, கு குரங்கு, கு குத்து, து துதி, தித்திப்பு. ஸோ இதுதான் அந்தாதி சொற்கள், புரியுதுங்களா? அடுத்தது அகராதியில் காண்க. நயவாமை, அதோட அகராதி சொல்லு பார்த்தீங்கன்னா விரும்பாமை. நயவாமைனா என்ன? விரும்பாமை. கேழ்ப்பு, கேழ்ப்பு அப்படின்றது நன்மை. ஸோ நயவாமை, விரும்பாமை. அடுத்தது கிளி கிளத்தல், கிளத்தல் அப்படின்றது எழுப்பல், சொல்றது, பேசுறது, எழுப்பல், சொல்லுதல், பேசுதல். நெக்ஸ்ட்டு கேழ்ப்பு, கேழ்ப்பு அப்படின்னா நன்மை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புரிசை, புரிசை அப்படின்னா மதில். நெக்ஸ்ட்டு செம்மல், செம்மல்னா அரசன் இல்லை அருகன், தலைமகன், பழம்பூ, புதல்வன், பெருமையிற் சிறந்தோம், உள்ள நிறைவு, நீர், தருக்கு. எத்தனை இது பாருங்க அகராதியில் காண்கக்கு. ஓகே, அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா வரும்னு கொடுத்துருக்காங்க எதிர்காலத்தில், வந்தது, அடுத்தது வருகிறது. நெக்ஸ்ட்டு அவர் வந்தார், வருகிறார், வருவார். அவர்கள் வந்தார்கள், வருகிறார்கள், வருவார்கள். அவை வந்தவை, வருகின்றன, வருபவை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தா, கான், பெரு, நீந்து, பாடு, கொடு போன்ற வேர் சொற்களை பயன்படுத்தி மேற்கண்ட அந்த கட்ட கட்டத்தினை போன்று காலத்திற்கேற்ப வினைமுற்றுகளை அமைத்து எழுதுக. வேர் சொல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா தா கொடுத்துருக்காங்களா? வேர் சொல் என்னன்னா தா. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். தந்தேன், தருகிறேன், தருவேன். கான் செகண்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? கான், கண்டேன், காண்கிறேன், காண்பேன். அடுத்தது பெரு, பெற்றேன், பெறுகிறேன், பெறுவேன். நீந்து, நீந்தினேன், நீந்துகிறேன், நீந்துவேன். அடுத்தது பாடு, பாடினேன், பாடுகிறேன், பாடுவேன். கொடு, கொடுத்தேன், கொடுக்கிறேன், கொடுப்பேன். அடுத்தது ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா அடைப்புக்குள் உள்ள சொற்களை கொண்டு எழுவாய் வினையடி வினைக்கு பொருத்தமான தொடர் அமைக்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா திடலில், போட்டியில், மழையில், வேகமாக, மண்ணை. அதாவது எடுத்துக்காட்டு என்னன்னா நான் திடலில் ஓடினேன், அது தன்வினை. நான் திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன் அப்படின்றது பிறவினை. ஸோ எழுவாய் என்ன கொடுத்துருக்காங்க இதுலனா காவ்யா, காவ்யா வினையடி வந்து வரை, கவிதை நனை, இலை அசை, மழை சேர், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தன்வினை பிறவினையில் தொடர் அமைக்கணும். காவ்யா பார்த்தீங்கன்னா காவ்யா, காவியா வரைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? வேர் சொல் வந்து சாரி காவியான்றது எழுவாய், அதாவது பெயர். அது வினையடி என்னன்னா வரைன்னு. அதோட தன்வினை வந்து காவியா போட்டியில் வரைந்தாள், காவியா போட்டியில் ஓவியத்தை வரைவித்தாள் அப்படின்றது பிறவினை. கவிதை நனை, கவிதை மழையில் நனைந்தேன் தன்வினை. இறகு கவிதை மழையில் நனைவித்தான் பிறவினை. இலை அசை, இலை வேகமாக அசைந்தது தன்வினை. காற்று இலையை வேகமாக அசைவித்ததுன்றது பிறவினை. மழை சேர், மழை மண்ணை சேர்ந்தது தன்வினை. மழை நீரை மண்ணில் சேர்த்தான் பிறவினை. இந்த மாதிரி தொடர் அமைக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது வந்து ஃபர்ஸ்ட் மிட் டேர்ம்லேயோ அடுத்து ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்காங்க, ஆனுவலில் கேட்டிருக்காங்க. இந்த தொடர் அமைக்கிறது. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ரிப்பீட்டடாக கேட்குறாங்க இல்லையா? இந்த காட்சி, மனிதர்களே பத்தோடு பதினொன்றாக வாழாதீர், இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று வேதாந்தம் பேசி மூச்சு முட்டி வாழாதீர், சவாலை சந்தியுங்கள், சுதந்திர காற்றை சுவாசியுங்கள், வாய்ப்புகளை நழுவ விடாதீர். இந்த மாதிரி இந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுகளை வந்து இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களோட சொந்த நடையில் கூட நீங்கள் எழுதலாம், உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தொடரை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா செயல் திட்டம்ல கொடுத்துருக்காங்க. மக்கள் பேசும் மொழிகளை பட்டியலிட்டு அந்த மொழி பேசப்படுற இடத்தை வந்து நிலப்படத்தில் வண்ணமிட்டு காட்டணும். ஸோ சென்னை, அடுத்து கோவைனா கொடுத்தமிழ், இந்த மாதிரி மதுரைனா செந்தமிழ், தஞ்சை, இதெல்லாம் மாதிரி இந்த மாதிரி மேப்பில் வந்து உங்களுக்கு போட்டு த காட்ட சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிற்க அதற்கு தகல உங்களுடைய நாட்குறிப்பில் ஒரு வாரத்திற்கு மகிழ்ச்சியான செய்திகளை தொகுத்து அட்டவணைப்படுத்தணும். திங்கக்கிழமை என்னென்னா பொறுத்துக்கொள்ளவும் ஆகிய, அதாவது உங்களுக்கு நெ நடந்த மகிழ்ச்சியான செய்தியை வந்து நீங்கள் வந்து இதை பண்ண சொல்லியிருக்காங்க இந்த டேப்லர் காலத்தில். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நீ தேர்வில் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து, நண்பன் என்னை பாராட்டினான், அந்த மகிழ்ச்சியான செயலை மட்டும் எழுத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலைச்சொல் அறிவோம். உருப்பண் அப்படின்னா மார்ஃபீம், ஒலியன் ஃபோனீம், ஒப்பிலக்கணம் கம்பேரேட்டிவ் கிராமர், பேரகராதி லெக்சிகான். சரிங்களா? கலைச்சொல் அறிவோம் கண்டிப்பாக படிங்க. அட்லீஸ்ட் இதில் ஒரு மார்க் நமக்கு கன்ஃபார்மாக வரும். Wish you all the best. இயல் ஒன்று முடிஞ்சது. Thank you for your support. Thanks for.